Periyazhvar Thirumozhi முதல் பத்து நான்காம் பதிகம் ஏழாம் பாசுரம். பாலகனென்னு பரிபவம் செய்யேல் பண்டொரு நாளாளி நிலை வளர்ந்த சிறுக்கணவனிவன் மேலெழப்பாய்ந்து பிடித்து கொள்ளும் வெகுளுமேல் மாலை மதியாதே மாமதி மகிழ்ந்தோடிவா. பாசுர விளக்கம். என்னுடைய கண்ணபிரானை இவன் சிறு பிள்ளை என்று நினைத்து அலட்சியம் செய்யாதே. இவன் எப்படிப்பட்டவன் என்றால், முன்பொரு காலத்திலே லோகங்கள் அனைத்தையும் தன்னுடைய திருவயிற்றிலே வைத்துக்கொண்டு ஒரு ஆளின் இலையிலே, அதாவது ஒரு ஆலமரத்தின் இலையிலே திருக்கண் வளர்ந்தருளினவன், படுத்து உறங்கினவன். இவன் கோபப்பட்டான் என்றால் இவன் என்ன செய்வான் என்றால், உன்னை வானத்திலே குதித்து உன்னை பிடித்து கொள்வான். ஆகையாலே இப்படி பெரியனான இவன் விஷயத்தில் இவனை சிறியவன் என்று அலட்சியம் செய்யாதே. இவன் நம்மை அழைத்தானே, அது ஒரு பெரிய பாக்கியம் என்று நினைத்து உகந்து ஓடிவா என்று சந்திரனை கூப்பிடுகிறாள் யசோதை இப்பாசுரத்தில்.